ஆண்டவனை சேர்ந்து கொண்டான் சங்கடத்தில் மாட்டி.
ஆண்டவனும் சேர்ந்து கொண்டான் சங்கடத்தில் மாட்டி. சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி.
ஐயா, மனிதன் வாழ்க்கை வில்லங்கம், அவன் மக்களுக்கெல்லாம்
ஐயோ,
ஐயா, மனிதன் வாழ்க்கை வில்லங்கம், அவன் மக்களுக்கெல்லாம் வில்லங்கம். வாழ்வினில் இன்று ஒரு நேரம் மனதினில் ஏறோ மேதாலோ,
மரத்தில் ஆடும் வேதாடும்.
சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி. தர்மம் எனை வாட்டுதம்மா சங்கடத்தில் மாட்டி.
அடியே மலர்விழி, இதற்காக தான் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் என்று உரைத்தாயா?
ஆமாங்க.
உன்னை திருமணம் செய்தது நான் செய்த பாக்கியம் கண்ணே.
ஐயா
ஐயா மயிராசா,
டேய் மயிராசவா?
மகாராஜா, இது மாதிரி ஆளுக்கு தானே தென்னாவட்டில் அதிகமா இருக்கும்.
டேய் யாரை பார்த்து மயிராசா? எப்படி இருக்காமா மயிராசவா? டேய் மகாராசா சொல்லு.
மயிராசா
இவன் என்ன படுத்த
என்ன மணிதாசன் கூட்டுங்கிறாங்க தெரியல.
மணிராஜ் எங்க நாடகம் நடத்திக்கிற அவரு போய் கூப்பிட்டுக்கிறாங்க. இப்படிப்பட்ட தவறுகள் செய்து விட்டாயே.
மலர்விழி.
அத்தான், நமக்கு இப்பேற்பட்ட ஒரு நிலைமை வந்து விட்டது. உங்களை நான் இந்த நிலைமையில் பார்க்க வேண்டும் அத்தான்.
கண்ணே.
ஆரெங்கும் தான் உறங்கி யாரி கடல்
ஆரெங்கோ தான் உறங்க, ஆறு கடல் மீன் உறங்க.
ஆரெங்கும் தான் உறங்கி யாரி கடல் மீன் உறங்கி திருவானம் தாம் உறங்கி
மகாராஜா.
ஆரங்கோ தான் உறங்கி ஆறு கடல் மீன் உறங்கி ஸ்ரீரங்கோ தான் உறங்கி திருவானக்கா உறங்கி நான் உறங்க வழி இல்லை ராசா, இங்கு நாவியத்து கிடக்குது ஊரோசா.
ஏய்,
தானே எழுதி வச்சு சாந்தி சுபத்திலையா அடிமலையடிச்சு அத்தனையும் பறந்துடுச்சு. தானே எழுதி வச்சு சாந்தி சுபத்திலையா அடிமலையடிச்சு அத்தனையும் பறந்துடுச்சு. தாங்களையும் தாங்களையே ஆசை வச்ச இந்த மனம், தாங்களையே தாங்களையே ஆசை வச்ச இந்த மனம் வாழ வச்சு பார்க்கலையே.
சேர்ந்து நின்ன ஊஞ்சல்.
ஆரெங்கோ தான் உறங்க அருகடல் மீன் உறங்க, ஸ்ரீரங்கோ தான் உறங்க திருவாரூர் கான் உறங்க, நான் உறங்க வழி இல்லையே ராசா, இப்போ நாவியத்து கிடக்குது ஒரு ரோசா.
எடுத்த 50,000.
ஐயா, நீங்கள் தான் என்னை காப்பி ஆட்ட வேண்டும் ஐயா.
இப்படிப்பட்ட பல தவறுகளை செய்து விட்டீர்களே. பல தவறுகளை செய்து விட்டே. ஒரு நாட்டு மன்னனுக்கு மகளை பிறந்து ஒரு அழகான மாப்பிள்ளை பார்த்து திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையில் பிள்ளைகளை பெற்றெடுத்து சந்தோஷமாக வாழ்ந்த பெண்ணியாக இருந்தால் செய்வாளா?
ஆமாம் ஐயா.
தவறு செய்து விட்டேன்.
சரி விடுங்க ஐயா.
சரி, முனிவர் சாபத்தை கொடுத்து விட்டார்.
ஐயா
இதற்கு சாப விமோசனம் எதற்கு கூறினாரா?
ஐயா சாபத்தை கொடு,
யாரு வேலைக்காரன்? நீ வேலைக்காரனா ஐயா? யாரு மன்னர் அவரு?
அவர் மன்னர் இல்லை.
நீ ஆமா வாயா.
அம்பலவை சாப விமோசனம் கூறினாரா முனிவர்?
சாபத்தை கொடுத்த முனிவர் இதற்கு சாப விமோச்சனமும் கொடுத்திருக்கின்றார்.
என்ன கொடுத்தார்?
ஐயா, தானவ குலத்தில் பிறந்தவராக இருக்க வேண்டும், தாய்க்கு தலைமகனாக இருக்க வேண்டும், திருமணம் ஆகாதவனாக இருக்க வேண்டும், சதா நேரம் அம்மன் பக்தனாக இருக்க வேண்டும்.
ஆ
ஆமா ஐயா,
கரண்ட் ஆஃப் ஆகாத போக வேண்டும்.
போடு.
அந்த அம்மனால் வரக்கூடிய ஆபத்தால் தான் எங்கள் இருவருக்கும் சாப விமோச்சனமே பிறக்கும்.
அப்படியா?
ஆமா.
அப்படிப்பட்ட ஒருவன் இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறான்.
யாரு யாரு யாரு?
அவன் யார் தெரியுமா? அவன் தான் நானே தான்.
ஐயோ, நீ அந்த தலைவன்.
நான் தான்.
வந்துடுச்சு ஓல நீ மேல போகத்தான், சந்தனத்தை பூசி ரோஜா மாலை போடத்தான்.
ஐயா, நீதான் அந்த தனி ஒருவன் இறந்து விட்டான்.
நானே தான் தாய்க்கு தலைமகன், நானே தான். இதுவரை திருமணமே ஆகாமல் வாழ்ந்து கொண்டு வருகிறேன். அம்மன் பக்தனை வாழ்ந்து கொண்டு வருகிறேன். புறப்படுகிறேன். எனது வாழ்க்கை முடிந்து விட்டது. நீங்கள் ஆரம்பமாக வேண்டாம்.
நீங்கள் கேட்டவுடனே வாளை எடுத்து அவர் மார்பை தேய்த்து ரத்தத்தை உங்கள் மீது போட்டிருக்கலாம்.
டேய்,
எந்த ஒரு ஆயுதத்தாலும் இறப்பென்பதே இருக்கக்கூடாது. அன்னை மாகாளி இடத்திலே சாகாவரா பாகாவுடாய் பாகா செல்வம் போகாத செல்வம் விண்ணிலும் இருக்கக்கூடாது, இந்த மண்ணிலும் இருக்கக்கூடாது.
டேய், தொடங்க.
உண்மைதான் பூமாதேவி.
இங்க வாங்க. எனது உயிரை கொடுத்து இவள் உயிரை நான் காப்பாற்ற போகிறேன்.
ஐயா, இவர் இரண்டு உள்ளங்களை காப்பாற்ற வேண்டும் ஐயா.
ஆமாடா, ஒன்றாக சேர்க்க போகிறேன்.
பரவாயில்ல.
ஆமா காலா,
ஆமா காலல்ல, ஆமா.
புறப்பட வேண்டும். சந்திக்கிறேன் இப்பொழுது.
அந்த அம்மன் பக்தனாக இருக்கக்கூடிய நீ அந்த அம்மனை எதிர்த்தா இதற்கு விளக்கம் பிரிக்கும்.
ஆமாடா, வாடா.
நாங்கள் புறப்படுகின்றோம் ஐயா.
இந்த குழந்தை என் பாட்டு பாட்டோம். அடிக்காதீங்க வாங்க. என்ன பாடணும். ஒருத்தன் வரான் 10 ரூபாய் 10 ரூபாய் ஒருத்தன் வந்தான். எனக்கு ஆள் யாருலாம் வாங்கி அடிக்காதீங்க.
இவ்வளோ நேரமா கரண்ட்
ஆமாம்,
மாற்றி கொடுக்கறதுக்கு எவ்வளோ நேரம்?
தண்ணி. ஆமாம்.
கரண்ட் எப்பனா வரும்? எப்போ வரும்? மூணாவது அப்பதான் வருமா?
ஏம்மா முடிஞ்சு போச்ச படம்?
ஓடுது ஓடுதுமா,
மூணாவது ஓட்டிக்குது பார்ப்போம்.
படம் ஓடுதுமா,
இந்த பாரு,
படம் ஓடுதான்.
படம் முடிஞ்சு அரை மணி நேரம் ஆகுது, ஒன்றும் கேட்டுக்கிறாங்க நீ.
ஏழை வர ஒவ்வொருத்தரும் வரானுங்க பாரு. இந்த குழந்தைலாம் பாடிப்போம் பாவம். என்ன சொன்னல, அர்த்தமாக பாடணும் அந்த பாட்டை.
ஐயா பாடிக்கினே இருப்பாங்க இரு.
வரீங்க பாரு நீங்கெல்லாம். என்ன ஏன் சொல்கிற குடிமா? ஒரு இடம் இல்லை, நான் சந்தோஷம் போவேன். நான் கொத்த பாடு பாட்டு போகணும்.
சார்ஜ் இல்லை.
எனக்கு அவசியம் கிடையாது சார். நான் போன வேலை நான் வயசு நான் ஒரு அர்த்தம் அது ஏழரை வரேன்னு பாரு.
முடிஞ்சு போச்சு, கஷ்டம் அவங்களுக்கு. வாங்க போகிறோம் தான் இப்படி வாங்க முடியும். தெரியாதா? கதை ஓடுறது
ஏன் தனி கிடையாது?
எனக்கு தெரிந்தா குடிமா. யாருக்கு வராங்க பாரு. அப்புறம் இந்த போயிட்டு வந்து போச்சியா? இதா ஒரு டவுன் அது ரெண்டு பாட்டு. ஏன் நான் நல்லா இருந்தா தானே? என்னது என்னது? ஏன் மாசம் அப்படி பாட்டு பாடினா ரெண்டு பாட்டு பாடிட்டு சேட்டை வந்தான் பாரு, அப்படியே உள்ளே போ அனுப்பிச்சி விட்டாங்க. நான் திரும்பி விடுவேன். இது பாரு, இங்கே கூட வைக்கிட்டான். அவர் நல்லா இருப்பார், நான் சொல்கிறேன் பாருங்க. நான் யார் திருப்பி விடுவேன் நாடகம் ஸ்டேஜ் போடுங்க. சரி, நேற்று ஒரு பொண்ணு பொம்பளை வந்தாவா, அவளை பார்த்தியா நீ?
ஃபில்டர் தண்ணி கேன் தண்ணி
எங்கள் அம்மா பார்த்து குட்டிமா பொட்டமே தூக்கிங்கிறாங்க. உன் தம்பி அண்ணன் அவங்க. ஆ ஏய், என்ன பொட்டமே தூக்கின்னு இருந்தீங்க? முன்னின் பெருமை கொடுத்தேன் நான் துட்டு. பாட்டு பாடினா எவனோ மொத்தம் பாரு உள்ள அமுச்சு விட்டான். கவுன் சொல்லிட்டேன், இனிமேல் பாரு இங்கே கூட நான் கொடுத்தான், இது சேர்த்து கொடுத்தேன். என்ன சொல்லிட்டேன்? இது பார்த்தோன்னே பேசுகிறேன். நான் நாராயணகாரி எங்கள் தாத்தா வந்து ஏன் ஏன் இங்கே உட்காந்துக்கணும்?
ஓ தனியா போயிடுச்சா?
யார் இது? உன் தங்கச்சியா? உன் தங்கச்சி அது?
தலைவா தலைவா தலைவா.
அந்த தங்கச்சி அனுப்பிச்சு விட்டானுங்க. ஏன் எங்கள் அசங்க நான் போட்டேன் ஒரு வாரம் நானுக்குது. இது முடிச்சு நாங்கள் பார்ப்போம். நான் ஏன் நீ ஏம்பா, நீ டாக்டர், நீ நீ எங்கே படிக்கிற? நீ படி, நான் குழந்தை படிக்க வைக்கணும்.
இன்னைக்கு ஆடல் பாடலா?
நான்
எங்க இங்கே
எனக்கு வேலை இருக்குது அசங்க.
இப்படியே சொல்கிறானுங்க.
இங்கெல்லாம் ஆடல் பாடல் வைக்க தேவையில்லை.
ஏன் என்னை தொட்டா கட்டான் என்ன சொல்லிட்டு என்னை பற்றி தெரியுமா
என்ன ஜனம் இதில்?
அதான்.
தெரியாது உனக்கு? ஏய் ஆ ஏன் இவன் தொட்டெல்லாம் கட்டிப்பான். என்ன அடிக்கிற? என்ன கட்டி பிடிக்கிற?
அந்த மாதிரி தான் பாட்டு பாடுற ஜாலியாக பாட வந்தானே, பாடின ஜாலியாக பாட்டு வந்தேன்.
ஏய் தேவட
நான் நல்லா கேட்டு.
ஏய், அந்த இரண்டு பிஞ்சு உங்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் அம்மன் பக்தனை இருக்க மாட்டேன். இப்பொழுதே மாறுகிறேன், அவளை எதிர்க்கிறேன்.
வா, அபய குரல் கேட்டு அந்த நேரம் ஓடி வரா.
ஏய்,
அபய குரல் கேட்டு அந்த நேரம் ஓடி வரா. அருள்மிகு கல்யாணம்.
என்ன உன்ன வர வேணாமா? ஏய், வாடி வருவேன். ஏய், வாடி வராதாக்கி.
கோவால் தட்டு,
ஏய், சேர்த்து விட்டாரே.
கோவால் தட்டு, கோவால் தட்டு.
அம்மா மானம் ஆட வருவமாட
அதே காப்பாத்தி.
அடிமானம் ஆட வருவமாட.
இவளை பார்த்தால் எப்படி காட்சி அளிக்கிறார்?
இவதான் ஆத்தா.
அடங்க வாத்தா. ஏய், இவள் என்ன கொல்ல முடியுமா? ஒரு பொட்டச்சிருக்கு இவள் கருத்தா நான் அடிப்பேன். ஏய், சே. யாரடி நீ?
யாரு?
இங்கு பஞ்சவதி யாரடி நீ? இங்கு பஞ்சவதி யாரடி நீ? ஊரணி உண்டவில் ஊர் பாருங்கள். ஊரணி உண்டவில் ஊர் பாருங்கள். புறப்பட்ட சேர்த்து உன்னை கவலை பண்ணாத. யாரடி? ஏய், உன்னை கவர்ந்த தெரியுமா?
ஏய், வாடா, வா.
வா, எனக்கு எனக்காக பயந்து ஓடிவிட்டார்.
அடிப்பரா. அம்மன் பக்தனாக இருந்த நீங்கள் உனக்காக அந்த அம்மனை பயந்து கொண்டு ஓடுகிறார்.
எதிரியாக மாறிவிட்டேன்.
வாங்கிய வரம் அப்பேற்பட்டவரோ எங்கு ஓடுகிறார்?
ஓ,
ஓ
கோவிந்தா, மகனே விநாயகா, இந்த தாயை தான் காக்க வேண்டும். மகனே விநாயகா.
ஓம் கணநாயக நமகே, ஓம் கணநாயக நமகே.
ஓர் யானை கன்றை உமையால் திருமகனை போர் யானை கற்பகத்தை பேணினால் வாராத புத்தி வரும், சித்தி தரும், புத்திர சம்பத்து தரும், சக்தி தரும், புத்தி தரும் உண்டா.
போட்டி செயல் எதுவும் தொடங்கி,
பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கி,
அதன் துணையாளி சுகம் கூடும் தொடர்ந்து, வரும் துணையாளி சுகம் கூடும் தொடர்ந்து, பிள்ளையார் துணி போட்டி செயல் எதுவும் தொடங்கி.
ஓம் கணநாயக நமக. ஓம் கணநாயகா விநாயக பெருமானே. அப்பா அப்பா,
அழியாத பெரும் செல்வம் இவனே, அறியாத பெரும் செல்வம் அவனே, தில்லையானந்த கூத்தனின் மகனே, தில்லையானந்த கூத்தனின் மகனே.
பிள்ளையார் சுழி ஓட்டி செயல் எதுவும் தொடங்கி,
பிள்ளையார் துணி போட்டி செயல் எதுவும் தொடங்கி.
ஓம் கணநாயக நமக. ஓம் கணநாயக நமக.
தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், வரும் செயல் யாவும் முன்னின்று தடுக்கும்.
கொடுக்கும் தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும் வரத்துயையாவும்
தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், வரும் செயல் யாவும் முன்னின்று தடுக்கும். அஞ்சேலில் ஒரு பாகம் எடுக்கும், அவனை சைத்து வர அருள்மணிகள் ஜொலிக்கும், அவனை சைத்து வர அருள்மணிகள் ஜொலிக்கும்.
பிள்ளையார் சுழிவோ தொடங்கு. வாடி வாடி.
கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை.
கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை.
கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை.
பிள்ளை.
ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும், ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும், அவன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும், அவன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும். பிள்ளையார் துணி போட்டு செயல் எதுவும் தொடங்கி, பிள்ளையார் துணி போட்டு செயல் எதுவும் தொடங்கி.
ஓம் கணநாயக நமக. ஓம் லம்போதராய நமக. ஓம் விநாயகா பஜா புலியோ.
ஏய், எங்கடா வா? நாம் யாரை தேடி கொண்டு வந்தோம்?
உமையவள் அன்னை ஆதிபராசக்தியை தேடி வந்தார்.
ஆனால்
மனிதனும் கிடையாது, மிருகமும் கிடையாது. முகமோ ஆணை முகம், உடலோ நர உடல்.
ஓ, அவள் பயந்து விட்டாள். அவளை காப்பாற்றிக் கொள்ள அவனது புள்ளை அனுப்பி வைத்திருக்கிறாய்.
வந்திருப்பது யார்?
எங்கள் புள்ள பிள்ளையா?
பிள்ளையார். ஓம் என்ற பிரணவத்தில் ஓங்கார ஒளியாக கொண்டு அழகாக மனதிலே செய்து வைத்த முழுமுதற் கடவுளாக விளங்கக்கூடிய நம் வினைகளை தீர்க்கக்கூடிய விக்ன விநாயக பெருமான்.
விநாயகர். ஏய், எங்கடா வந்தாய்? தாய் அனுப்பி சொன்னால உன்னை இங்க கொல்வதற்கு
அது வீரா, ஆதி நாளிலே என்னுடைய தாயிடத்திலே என்ன வரம் வாங்கிறாய்?
இதான் கடைசி சிரிப்புன்னு நினைக்கிறேன்.
சாகவரா வேண்டாம் போடா. போகாத செல்வம் இந்த விண்ணிலும் எனக்கு அழிவு இருக்கக்கூடாது, மண்ணிலும் அழிவு இருக்கக்கூடாது. எவ்வித ஆயுதங்கள் கொள்ளுகிறதே அந்த ஆயுதத்தால் எனக்கு அழிவே இருக்கக்கூடாது. இந்த மரங்களை பெற்று விட்டேன்.
வரத்தை பெற்றாய். இருந்தாலும் என்னுடைய தாயின் பக்தராகவே வாழ்ந்து வந்தாய்.
உண்மைதான்.
இருந்தாலும் நான் செய்ததெல்லாம் தவறு என்று இந்த முழு முதல் கடவுள் விநாயகர் பெருமானிடத்திலே பாதத்தை பணிந்துவிடு. சிறிது காலம் வாழ்ந்தாய்.
உனக்கு
பாதத்தில் பணிய முடியுமா முடியாதா?
என்னை பணிப்பார், உன்னை சாகடித்து விடுகிறேன்.
முடியாதா? முடியாதா? எது எது எந்த
வாது நீ செய்ய வந்தா அதிவீரா
பாதமே.
பிடிவாதமே
ஏண்டா பிரிவாதோ ஒய்விடாத அசுரா,
கொள்ளுங்கள்.
எனது கரத்தால்
ஏண்டா பிரிவாதோ ஒய்விடாத அசுரா, கூட்டமணி வீர கூட்டமணி வீர
எது எது எந்த நிலம் வாதுணி செய்ய வந்தா வேண்டாம் பிடிவாதமே ராவணா.
கேட்டால் பிடிவாதம் செய்த தவறு என்று என்னுடைய பாதத்திலே விட முடியுமா முடியாதா?
முடியாது. உனது தாயே எனக்கு பயந்து ஓடிவிட்டார்.
பாக்கிய வரும் பயந்து ஓடிவிட்டால்
அவளது பிள்ளை நீ, உன்னால் என்னை என்னடா செய்ய முடியும்? இப்போதேவா எனது திருக்கரத்தா இப்போது உன்னை வெட்டி வீசி விடுங்க.
கணபதி ராஜா வந்தாரா, கரையில் நின்றே கொண்டாரா. கணபதி ராஜா வந்தாரா, கரையில் நின்றே கொண்டாரா. கணபதி ராஜா வந்தாரா, கரையில் நின்றே கொண்டாரா. உடகோ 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 உடகோ. பார்த்தாயா
அப்பா, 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 அப்பா,
மகனே, மகனே, இப்போது என் தந்தை பார்க்க ஓடி வந்து விட்டார்.
விநாயக பெருமானே, விண்ணிலும் அல்லாது இந்த மண்ணிலும் அல்லாது உனது மடி மீதும் எந்த ஒரு கொள்ளும் ஆயுதங்களும் இல்லாமல் அழகாக உனது தந்தத்தை உரித்து அவன் மார்பை கிழித்து அந்த உதிரத்தை இருவர் மீதும் விழ செய்திருக்கிறார். வினை தீர்த்த விநாயக பெருமான், நம் வினை தீர்த்த விநாயக பெருமான், வினை தீர்த்த விநாயக பெருமான். ஞானமணி, உனது மனைவியாக வழங்கக்கூடிய மலர்வதி ஆதியில் தான் என்ற கருவத்தால் யார் ஒருவர் தலைதிருத்து ஆடுகிறார்களோ அவர்களுக்கு இதுதான் நிலைமை. விளையாட்டே வினையானது, விளையாட்டே வினையானது. வினை தீர்த்த விநாயக பெருமான் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுங்கள்.
வாழ்க வாழ்க.
முழு முதற் கடவுளாக விளங்கக்கூடிய நமது லட்சுமிபுரம் கிராமத்திலே முக்காலத்துக்கும் முதல்வனாக விளங்கக்கூடிய இந்த கலியுகத்திலும் கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடிய கணபதி.
Thank you, thank you friends. Live close.